என்னோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் பிளான் லைஃப்பில் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, மீண்டும் இயக்குனராக ஜொலிக்கணுங்கிறது என்னுடைய ஆழ் மனதில் இருக்கிற அசைக்க முடியாத ஒரு ஏக்கம். அதன் பொருட்டு வந்து இப்போ க்ரௌடு ஃபண்டிங் படங்கள் மாதிரியான வேற விதமான சின்ன படங்களுக்கு ஒரு உற்சாகங்கள் நிறைய வருது. அதன் பொருட்டு வந்து நான் ஒரு தனிப்பட்ட ஒரு முயற்சியாக ஒரு கதை ஒன்று ப்ராசஸில் பவுண்டட் ஸ்கிரிப்ட் முடிச்சிருக்கேன். அந்த ஸ்கிரிப்ட் வந்து நிச்சயம் ஒரு புதிய அனுபவம் தரும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. டைப்பிங் ஒர்க்கு ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் அந்த ஸ்கிரிப்ட் பக்கா ஃபுல் ஸ்கிரிப்ட் ரெடி ஆகிடும். அதுக்கு வந்து டைட்டிலாக மட்டும் அந்த புறத்தின் ஏழு கதைகள் அப்படின்னு தலைப்பிட்டிருக்கேன். இனிமே தான் அதை வந்து ப்ராசஸ்க்கு நான் கொண்டு போகணும். பார்ப்போம். மனிதர்கள் நம்ம வந்து முயற்சி செய்கிற வாழ்க்கையில் பிரபஞ்சம்னு அதுதான் நமக்கு வாழ்வியலை தருது. என்னுடைய அனுபவங்களில் ஓஷோவோட ஒரு சொல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த சொல்லை பகிர்ந்து என்னுடைய இந்த இன்டர்வியூவை நான் முடிக்க ஆசைப்படுறேன். அந்த சொல் என்னென்றால், வாழ்க்கை என்பது நீ திட்டமிட்டு பயணிக்கும் போது திட்டமிடாத சம்பவங்கள் தருவதே வாழ்க்கை. எனவே நீ இந்த நொடியில் மட்டும் உன்னுடைய லைஃப் ஸ்டைலை ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒவ்வொரு செயலையும் அந்தந்த நிமிடத்தில் மட்டும் வாழுன்ட்டு அவருடைய கைட்லைன்ஸு. அதை தான் நான் என் லைஃப்பில் வேத வாக்காக நினச்சி வாழ்ந்துட்டுருக்கேன். பிரியமானவர்களே, இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை போல ஏகப்பட்ட கலைஞர்கள் ஒரு வாய்ப்புகளுக்காக இங்கே பயணம் செஞ்சிட்ருக்கோம்.